ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்ப வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் மா போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் பன்னிரெண்டில் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்கிறோம். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்கிறோம். குருபலம்னா ஒண்ணும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியதுதான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே பன்னிரு ராசிகள் தான். இந்த பன்னிரு ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். துலா ராசி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிமா எங்களுக்கு பலன்களை அளிக்க இருக்குதுன்னும் போது ரொம்ப அருமையான பயிற்சி துலாமிற்கு. நிறைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்பதிலேயே இவங்க கடந்து வந்துடுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது தராசுலையே அது சின்னம், ஒன்றை கொடுத்து தான் ஒன்று பெறுவாங்க. அவங்க ஏதாவது ஒன்று பெறணும்னா ஒன்றை இழக்கணும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டோமா, எங்களுக்காக வாழ்ந்ததை விட குடும்பத்துக்காக, அண்ணன் தம்பிகளுக்காக, அக்கா தங்கச்சிகளுக்காக இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. சந்தோஷம் கூட அது க நாங்கள் நினைக்கிற நேரத்தை சந்தோஷமா இருந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பாக்கிய குருவாக வருகிறார். மூணு ஆறு கூடியவர் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். நன்மையான பலன்களை, ஏன்னா குரு உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. அது ஒன்பது என்ற பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது நன்மையான பலன்களை மட்டுமே செய்யும். முதல்ல உங்களுக்கு தன்னம்பிக்கை கூடிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ராசியை பார்க்குறாரு, நல்லா ஒரு சிறப்பான ஐந்தாம் பார்வையால் ராசியை பார்க்கும்பொழுது குரு மட்டும் தான் நான் சொல்லியிருப்பேன் ஆரம்பத்திலே, ஒரு ராசியை முழுமையாக வந்து பாசிட்டிவாக வைக்கக்கூடியவர் குரு மட்டுமே. இந்த காலகட்டம் துலாமிற்கு அவருடைய பரிபூர்ண ஒரு ஐந்தாம் பார்வை முழுமையாக கிடைக்கப்பெற்று நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணோட்டங்கள், நல்லா வந்து செயல்படணும். உங்களுக்கு நீங்களே வந்து நிறைய ஒரு கான்ஃபிடண்ட்டாக இறங்குவீங்க. ஒரு தன்னம்பி நம்ம ஒரு கான்ஃபிடண்ட்டாக ஒரு செயலில் வந்து இறங்கும்பொழுது அதில் வெற்றி வந்து சுலபமாக கிடைக்கப்பட்டுரும். ஒரு மனசோர்வாக ஒரு இதுவாக இருக்கும்பொழுது அங்கே வந்து நம்ம எதுலேயுமே ஒரு ஃபோக்கஸோ ஒரு கான்சன்ட்ரேஷனோ இருக்காது. அப்போ நம்ம தைரியமாக ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்போது சிறப்பாக இறங்கி அடித்து ஆட போகிறோம். இந்த காலகட்டம் அவர் வந்து ஒன்று மூணு நம்மளுக்கு ஐந்து என்ற இடங்களை பார்க்குறார். இப்போ இது வரைக்கும் வந்து இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், தீர்வே கிடைக்காத ஒரு சில நிகழ்வுகளுக்கு, செயல்பாடுகளுக்கு, உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்பொழுது யார் மூலியமாக அனைத்து விதமான பிரச்சனையும் தீர்க்கப்படும். குழப்பம் முதல்ல தீர்ந்துடும், ஒரு தெளிவு நிறைய கிடைச்சிடும், தெளிவோடு செஞ்சிருவோம். ஓ, இவ்வளவு நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு இதான் காரணமா, இனிமே இப்படி இருக்கணுன்ற ஒரு தெளிவை வந்து கொடுத்துரும். அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய அவருடைய பார்வை அதுதான் செய்யுது. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுக்க போகிற கிரெடிட்டு. அதே போல கர்மாவின் கர்மாஸ்தானமான மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நம்ம கர்மாவே கிளென்சிங் ஆகி ஐந்தாம் இடம் எனக்கூடிய நம்ம வாழ்க்கையில் பூர்வ புண்ணியம் மிக சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிந்தனை தெளிவோடு நம்ம வந்து க சந்தேகமே இல்லாமல் நம்ம ஒரு காரியத்தில் இறங்கி செய் செய்யும்பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம அடித்து ஆடி சிறப்பாக வாழ்க்கையில வந்து வெற்றியை மட்டுமே காணக்கூடிய இனிமையான தருணம். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, கல்வி, ஒரு மேற்கல்வி, ஒரு வெளிநாட்டு கல்வின்னு அனைத்து வகையிலுமே துலாமுக்கு மிக சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் கணவன் மனைவி யாருமே புரிஞ்சுக்கல, இல்லைங்க ரிலேஷன்ஷிப்லேயும் பிரச்சனைமா, ஒரு வேற்று மதத்துல வந்து நான் விருப்பப்படுறேன், அந்த திருமணம்லாம் வீட்டில் சொல்றதுக்கு கூட பயமா இருக்குன்னா பெற்றோருடைய முழு சம்மதத்தோடைய தான் இறைவனுடைய பெருங்கருணை அதெல்லாம் கிடைக்கப்படுவது. குழந்தை பாக்கியமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுது. குழந்தை பாக்கியம், குழந்தை பிறப்பு, குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைக்காக தான் கஷ்டப்படுறேன், எதுவுமே அமைய மாட்டதில்லை, என் பிள்ளை என்ன புரிஞ்சுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னதெல்லாம் போய் இப்போ அருமையாக அவங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கக்கூடியது. ஆனால் துலாம் வந்து எதில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும்னா ஆறாம் இடத்திற்கு சனி வருகிறார். எப்பவுமே சனி உச்சமாகக்கூடிய இடம். உடல் ஆரோக்கியத்தில் எப்பவுமே கவனத்தை வச்சுக்கோங்க. செரிமான கோளாறு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் நம்ம வெளியிடங்களில் செல்லும் பொழுது உணவு, தண்ணீர் இதெல்லாம் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. நீண்ட தூரம் ஆன்மீக பயணம், தல யாத்திரைகள், இந்த காலகட்டம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு பொங்கல் வைத்து நல்லா வந்து ஒரு மங்கள பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இறைவனுக்கு பட்டு சாத்தி மஞ்சள், குங்குமம், வளையல், அந்த மஞ்சள் கயிறு, முடிஞ்சதுன்னா ஒரு முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழம், அந்த முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழத்தை வந்து வாங்கி கொடுத்துருங்க. உங்களுக்கு வேணும்னா தனியாக ஒரு ஐந்து எலுமிச்சம்பழம் வைத்து வாங்கி கொள்ளுங்க. ஒரு மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டோடு இந்த முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழத்தையும் நல்லா ஒரு மஞ்சள் தண்ணியில் கழுவி நீங்கள் என்ன கோரிக்கையோ அதை நினச்சி உங்கள் கையால் தொட்டு தொட்டு அதை வந்து சாமிக்கு கொடுக்கும்பொழுது போய் கொடுத்து பார்த்துட்டு வாங்க. எப்படி வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து இது வரைக்கும் செயல்படாத ஒரு நின்று போயிருந்த அனைத்து விதமான செயல்களும் ரொம்ப ஜரூரா, அம்சமாக, அட்டகாசமாக உங்கள் கண்ணெதிரே நடக்கக்கூடிய மிக சிறப்பான தருணம் சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலான பிரச்சனைக்கு நீங்களே காரணமாக இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் அனைத்து விதமான அந்த பழி, பாவம் இதெல்லாம் நீங்கி நீ நிறைய இழந்து இருப்பீங்க. எட்டுல குரு இருக்கும்போது நிறைய நகை அடமானம் வச்சோமா, அது போயிடுச்சுமா, நிறைய காணா போச்சு, எப்படிதான் போச்சுன்னு தெரியல, எங்கேயோ கொடுத்து மாட்டிட்டேன், கொடுத்துருவாங்கன்னு சொன்ன நிறைய பொருளாதார இழப்பை சந்தித்தவர்களுக்கெல்லாம் அந்த போன பொருளாதாரத்தை விட அதிகப்படியான பொருளாதாரத்தை பெற்று வாழ்வில் இப்போ ஒரு படி மேலே ஒரு தன்னிறைவை அடையக்கூடிய அருமையான காலம். தொழிலில் நல்ல ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு, இது வரைக்கும் மனநிறைவாக இல்லாத விஷயங்கள்லாம் இப்போ மன நிறைவோடு மன மகிழ்வோடு பெறக்கூடிய அருமையான காலகட்டம் துலா ராசிக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த செயல்பாடுகள்லாம் சிறப்பாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து கோச்சாரத்தில் கிரகங்களின் நகரை வைத்து சொல்ல கொண்டிருக்கிறோம். உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, குருவானவர் உங்களுக்கு எதை தர பாக்கியப்பட்டிருக்கிறாரு, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்காக வேகமாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக? ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்றதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படிதான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பா இல்லை, குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் பன்னிரு ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருனாலே குழந்தைகள் தான். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமா போனீங்கன்னா ஒரு பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாம இருக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் இறைவனுடைய குழந்தைகள். இல்லை பெற்றோர் இல்லாம இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்ப வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்க உதவி பண்றீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவா நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது, அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவலியா இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போ போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசா ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம் குருன்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள், அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே மூன்றாம் இடம், அது கர்மாவின் கர்மாஸ்தானம். எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதான். நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ, உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை அன்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும் இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் ஒன்று டு ரெண்டு இல்லை எப்போ நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் ஒரு பதினோரு ரூபா, இருபத்தோரு ரூபா, ஐம்பத்தோரு ரூபா இதை காசெல்லாம் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை ஒன்பது பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவார். இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்கள் தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. ஆமா, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.